இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நிலையான நம்பிக்கை தரும் பரிபூரண சமாதானம். வசனம் ஏசாயா 26:3. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். பாருங்க, இந்த வசனம் அமைதி மற்றும் நம்பிக்கை பற்றி இருக்குது. இதை ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உற்சாகம் அளிக்க வேண்டும் என்று அவர்களுக்காக எதிர்காலத்தில் தேவன் செய்வதை அறிவிக்க சொல்லி இருக்கிறார். பாருங்க, அவர்கள் தேவனிடமிருந்து தொலைந்து போன காலங்கள் இருந்தன. இது எந்த சூழ்நிலை எழுதப்பட்டதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அந்நிய சத்துருக்களால் பல முறை தாக்கப்பட்டார்கள். அவர்கள் பல இன்னல்கள் சந்தித்து தேவனிடமிருந்து தொலைந்து போன காலங்கள் இருந்தது. அப்போ தேவன் அவர்களை மீண்டும் ஏற்றுக்கொள்வார், அவர்களுக்கு பாதுகாப்பும் சமாதானமும் அளிப்பார் என்பதை நினைவூட்ட தேவன் இந்த வார்த்தையை கொடுத்தார். பாருங்க, இன்றைக்கு நமக்கும் கூட இந்த உலகத்தில் அநேக குழப்பங்கள் இருக்கதா செய்யுது இல்லையா? என்னென்னவோ சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு கடினமான சூழ்நிலை பார்க்கணும். டிசம்பர் வந்தாலே ஒரு தேசத்தில் ஏதாவது சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் சரி, நம்மளுடைய கண்கள் எப்பொழுதும் நம்ம தேவன் மேலே தான் வைத்திருக்கணும்னு சொல்லி தான் இந்த வசனம் சொல்லுது. இந்த உலகத்தில் என்ன குழப்பங்கள் இருந்தாலும் நம்ம தேவன் மீது முழு நம்பிக்கை வைத்தால் அவர் பரிபூரண சமாதானத்தை கொடுப்பார். பாருங்க, எவ்வளோ சோதனைகள் நடுவிலும் நம்ம பயப்படாமல், பயம், குழப்பம், இல்லை சந்தேகம், கேள்வி, இல்லை பலவீனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் நம்மை பாதுகாக்கவும் சுகம் கொடுக்கவும் வல்லமை உள்ளவராய் இருக்கிறாரு என்பதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம சந்தேகத்துக்கும் அவிசுவாசத்துக்கும் என்ன பண்ணக்கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. இதுதான். இந்த ரெண்டு இருந்தாலே நம்ம அநேக சிந்தனைகளுக்குள்ளாக நம்ம அடிமைகளாக போயிடுவோம். அநேக குழப்பங்கள் வரும், நிறைய பிரச்சனை, நம்ம போர்க்களம் மாதிரி இருக்கும் நம்ம இருதயமே. அதனால் இந்த சந்தேகத்துக்கும் அவிசுவாசத்துக்கு இடமே கொடுக்கக்கூடாது. என்ன போராட்டங்கள், பிரச்சனைகள், பயங்கள், கேள்விகள், சரீர பலவீனங்கள் வந்தாலும் அவருடைய வாக்கு தத்தத்தை சொல்லி சொல்லி தேவன் இதை சொல்லியிருக்கிறார், எனக்கு நிச்சயமாக தேவன் எனக்கு ஒரு வழி வைத்திருக்கிறார். அந்த உன்னதமான தேவன் மேலே தான் நம்ம கண்களை வைத்திருக்கணும். பாருங்க, அவருடைய வார்த்தைகள் மேலே, அவருடைய வாக்கு தத்தத்தின் மேலே. இல்லை, தேவன் நமக்கு எல்லா சூழ்நிலைக்கும் தேவன் வாக்கு தத்தத்தை கொடுத்துருக்கிறார் பாருங்களேன். இதில் வந்து எதுவுமே இல்லாததே கிடையாது. எந்த காரியத்தை சரி, பயம்னா அதுக்கு வாக்கு தத்தம் இருக்குது இல்லை. 2 தீமோத்தேயு 1:7 பயத்தை நாவில் கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியை கொடுக்குறாரு. அப்போது சவுண்ட் மைண்டு கொடுக்குறாரு. அப்போது நிறைய இப்போ சரீர சுகவீனம்னா அதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது. எல்லாத்துக்குமே தேவன் ஒரு வாக்கு தத்தத்தை நம்மளுக்கு கொடுத்து கொண்டே தான் இருக்கார். எதிர்காலத்தை குறித்து நம்ம நோக்க வச்சிருப்போம். அது கூட எரேமியா 29:11 சொல்லியிருக்காப்பாங்க, நீ எதிர்பார்க்கும் எல்லாற்றுமே அதை செய்து முடித்து விட்டார்.
எல்லாம் முடித்து விட்டா வாக்குத்தத்தத்தை நமக்கு ப்ராமிஸ் கொடுத்துட்டார். அவர் வந்து எல்லாம் he given every thing. நம்ம தான் அதை ஏற்றுக்கொள்ளணும், நம்ம தான் அதில் நம்பிக்கை வைக்கணும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. நம்ம அநேக முறையில் நம்ம சரீரத்தில் நம்ம கண்களை எதை பார்க்கிறோமோ, காதில் எதை கேட்கிறோமோ, இல்லை தேவையில்லாத வார்த்தையை பேசுகிறப்போ இருதயத்தை தேவையில்லாத எண்ணங்கள் இந்த உலகங்கள் உள்ளே போக தான் நம்மளுக்கு சந்தேகமும் பயமும் அவிசுவாசம் உண்டாகுது பாருங்க. இதுலேருந்து நம்ம விலகி இருக்கிறதுக்கு தேவனுடைய பலன் நம்மளுக்கு தேவைப்படுது. இதுக்காக நம்ம பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கூட நம்ம கேட்கலாம் பாருங்க. அதுலேயே அதுக்கும் தேவன் நம்மளுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. நம்மளை உண்மையாகவே அநேக சூழ்நிலையில கூட நம்மளை சீர்படுத்தி நம்மளை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார் நம்ம பரம தகப்பன். பாருங்க, தாவீதாசன் சொல்றார் பாருங்க, 62 சங்கீதம் 62:6, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆம், தாவீது பாடினது போல நாம் அசைக்கப்படுவதில்லை என்று உறுதியாக விசுவாசிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் தேவன் என்னை கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையும் தேவன் என்னை வெட்கப்பட விட மாட்டார். சத்துருக்கள் மத்தியில் என் தலையை நிமிர பண்ணுகிற தேவன். என் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஆனால் என் தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் என் வாழ்வில் செய்வார், என் சந்ததிக்கு செய்வார். என் தலைமுறை தலைமுறை நேரம் தோறும் தேவனுடைய கிருபை எங்கள் மேல் இருக்கும், நித்திய மகிழ்ச்சி என் தலைமையில் நிற்கும் என்று விசுவாசம் உள்ளவர்களாய் உறுதியாக பாருங்க. தாவீதாசன் சொன்னது போல நம்ம எப்படி இருக்கணுமா, நம்ம வந்து விசுவாசிக்க வேணும். அவர் என் கன்மலை பாருங்க, அவர் என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலமானவர், என் பாதுகாவலர். இப்படியாக யோவான் 14:27 கூட பாருங்க, இயேசு சொல்றாரு பாருங்க, நான் உங்களுக்கு தரும் சமாதானம் உலகம் தரும் சமாதானம் அல்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. பார்த்தீங்களா? அப்போ இந்த சமாதானம் எவ்வளோதான் நம்ம 4 பேர்கிட்ட சொன்னால் கூட நம்ம பிரச்சனையில கண்டிப்பாக சொல்கிறோம் பாருங்களேன், இன்னும் அநேக பிரச்சனைகள் தான் உண்டாகும் தவிர டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஆனால் தேவன் சந்நிதியில் நம்ம சொல்கிறப்போ உண்மையாகவே என்ன இருக்குமோ அவர் சொல்கிறா பாருங்களேன், தெய்வ சமாதானம் நமக்குள்ளாக நிரம்பும் பாருங்க. அந்த சமாதானத்தை தான் நம்ம என்ன பண்ணணும், நாடணும். அதனால் எந்த காரியத்தை குறித்து கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கணும் பாருங்களேன். பெயின் எப்படி இருக்குன்னா அதை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அந்த சூழ்நிலை கூட பாருங்களேன், கர்த்தர் இதை தான் சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க, நீங்கள் எதை குறித்து யோசிக்காதீங்க, கர்த்தர் உங்கள் மேலே வைத்திருக்க திட்டம் கண்டிப்பாக வெளிப்படும். தேவனுக்குள்ளாக இருக்க இருக்க தேவனுடைய வார்த்தை நம்ம இருதயத்தை நிரப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் அவிசுவாசத்துக்கு சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காமல் வாழ்ந்து வந்தாலே தேவன் திட்டம் அற்புதமாய் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். நாம் தேவனில் நிலைத்திருக்கும் வரை அவர் நம்மை காத்து பரிபூரண சமாதானத்தில் நம்மை நடத்துவார். ஜெபம்.
பரலோக தகப்பனே, நாங்கள் உம்மையே உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய் உம்மையே நம்பி இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை பூரண சமாதானத்துடன் காத்து கொண்டு வருகிறீர் ஒவ்வொரு நாளும். இனிமேலும் காத்து கொள்ள வல்லவராக இருக்கிறீரப்பா. ஆண்டவரே நன்றி ராஜா. அப்பா, உலக சூழ்நிலைகளால் நாங்கள் கலங்கி போய் இருந்தாலும், ஆண்டவரே எங்கள் சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், ஒருவேளை சரீர பலவீனங்களில் நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் சரி ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி நிலைத்திருப்பவர்களுக்கு நீ சமாதானத்தையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் மீட்பையும் ஆண்டவரே கொடுக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, என்றைக்கு நாங்கள் ரட்சிக்கப்பட்டோமோ அன்றைக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் சுதந்திரவாளியாக இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லைப்பா ஆண்டவரே. நன்றி ராஜா, அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. இயேசு நாமத்தினால் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.